இனிப்பு அப்படின்னு சொன்னாலே நமக்கு பண்டிகை சார்ந்த விஷயங்கள், திருவிழாக்கள் சார்ந்த விஷயங்கள் பற்றி அதிகமாக ஞாபகம் வரும். ஏன்னா நம்ம பாரம்பரிய ரீதியாக பார்க்கும்போது ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு திருவிழாக்கும் ஒவ்வொரு இனிப்பை சமைத்து ருசித்த பழக்கம் உடையவங்க நம்ம. ஆனால் இப்போ என்ன ஆச்சுன்னா அந்த பாரம்பரிய இனிப்பு வகைகள்லாம் மாறிட்டு புதுசு புதுசாக இனிப்பு வகைகள் வந்துருச்சு. அதுவும் அந்த இனிப்பு வகைகள் பரிணாமம் அடைஞ்சிருச்சு. ஆனால் அந்த பரிணாமம் நிச்சயமாக நிறைய விபரீதங்களை தான் உண்டாக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சீடை, முறுக்கு, அதிரசம் இந்த மாதிரியான இந்த பலகாரங்கள்லாம் இப்போ கலர் கலராக பச்சை கலரில், மஞ்சள் கலரில், சிவப்பு கலரில் இப்படி சிங்குச்சான்னு சொல்லக்கூடிய நிறங்களில் வருவதால் பல்வேறு பாதிப்புகள் ஏற்படுது. குறிப்பாக அதில் கலந்திருக்கக்கூடிய கலரேட்டிவ்ஸ், அதாவது கலர் அடிட்டிவ்ஸ்ன்று சொல்லலாம். ஸோ அந்த வண்ண சாயங்களே பல்வேறு பிரச்சனைகளை உண்டாக்கிறோம் அப்படின்ட்டு உணவியல் சார்ந்த விஷயங்கள் நிறைய பேசுது. சரி, அது ஒரு புறம் இருந்தாலும் இனிப்புகள் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகம் வரக்கூடிய முதல் பண்டிகை தீபாவளி. முன்னெல்லாம் எப்படின்னா தீபாவளிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இனிப்புகளை வந்து சுவைக்க தொடங்கிடுவோம். ஸோ அது சார்ந்து பல்வேறு வீட்டு மருந்துகளை நம்ம பயன்படுத்திட்டு வந்தோம். அப்போ செய்த பாரம்பரிய பலகாரங்களால மிகப்பெரிய அளவில் உடல் உபாதைகள் ஏற்படாது. ஆனால் இப்போ அந்த பாரம்பரிய பலகாரங்கள்லாம் மாறிட்டு இந்த கலர் சார்ந்த பலகாரங்கள் நம்ம சாப்பிட்றதுனால பல்வேறு உபாதைகள் வருது. இப்படி இருந்தாலும் நம்மளுடைய பழக்கம் எப்படி இனிமே இருக்கணும்னா, முடிந்த அளவுக்கு மீண்டும் நம்ம பாரம்பரிய பழக்க வழக்கங்களை தூசி தட்டும் பொழுது இனிப்புகள்லையும் பாரம்பரிய விஷயத்தை கொண்டு வரலாம். எப்படி காக்கா நரி கதைக்கு பாட்டியுடைய வடை மிக முக்கியத்துவமோ அதே மாதிரி தீபாவளி பண்டிகை அன்னைக்கு பாட்டி சுட்ட பலகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் பெறக்கூடிய விஷயம். ஆனால் இன்னைக்கு பாட்டிகள் சுடக்கூடிய பலகாரங்கள்ல சாப்பிடக்கூடிய சூழலே இன்னைக்கு இல்லைன்னு சொல்லிடலாம். ஸோ வீட்டில் பலகாரங்கள் செய்யக்கூடிய முறையும் ஒழிஞ்சிருச்சு, வீட்டில் பாட்டிகளும் இல்லாத சூழலில் தான் பலர் வாழ்ந்துட்டு இருக்கோம். சரி, அது வேறு ஒரு புறம். ஸோ நம்ம பாரம்பரிய பலகாரங்களை சாப்பிடும் பொழுது ஏற்படக்கூடிய சில செரிமான உபாதைகளுக்கு எந்தெந்த மாதிரி மருந்துகளை நம்ம வீட்டிலேயே சாப்பிடலாம் அப்படின்றத பற்றி பேசுவோம். பொதுவாக தீபாவளி அன்னைக்கு முழு நாளும் பெரும்பாலும் எல்லாரும் இனிப்பு சாப்பிட்றோம். ஸோ அப்படி சாப்பிடும் பொழுது வயிறு உபிசம் வரலாம், வயிற்று மந்தம் வரலாம், வயிற்று வலி வரலாம், மலக்கட்டு போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை தவிர்ப்பதற்கு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஆயுதம் சீரகம். சீரகத்தை வந்து ஒரு கொதிநீர் மாதிரி கொதிக்க வச்சு சாப்பிடலாம், இல்லை ஊற வச்சு அந்த தண்ணியை வந்து நம்ம குடிக்கலாம். அகத்தை சீராக்கும் சீரகம் அப்படின்ட்டு ஒரு பழமொழி இருக்கு. அகம்னா வயிறு. ஸோ அகம் சார்ந்த பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு மருந்து சீரகம். சீரகத்துல அவ்வளவு வேதிப்பொருட்கள் இருக்கு, அது எல்லாமே பலன் தரக்கூடியது. கூடவே அகட்டு வாயு அகற்றி செய்கை அதுக்கு இருக்கு. ஸோ அதாவது வாயு அகற்றி செய்வன்னு சொல்லுவாங்க. ஸோ அதை பயன்படுத்தும் போது நிச்சயமா பலன் தரும். இனிப்புகள் மட்டும் இல்லாமல் அசைவ உணவுகள் சாப்பிட்ட நாளன்னைக்கு கூட இந்த சீரக குடிநீர் நம்ம பயன்படுத்தலாம். இதை தாண்டி ஓமம் சேர்த்து செய்யக்கூடிய குடிநீர், சோம்பு சேர்த்து செய்யக்கூடிய குடிநீர், சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய பஞ்சதீபாக்கினி சூரணம், சுக்கு, மிளகு, திப்பிலி, ஏலம், சீரகம் இதெல்லாம் சேர்த்து செய்யக்கூடிய பஞ்சதீபாக்கினி சூரணம், இதை அரை தேக்கண்டி எடுத்து வெந்நீர்ல குடிச்சிட்டு வந்தோம்னா இந்த இனிப்புகளை சாப்பிட்டதனால் ஏற்படக்கூடிய உபாதைகளை நிச்சயமா தடுக்க முடியும். இன்னொன்று அஷ்டசூரணம்னு ஒரு மருந்து இருக்கு. 8 மூலிகைகள் சேர்ந்த ஒரு அற்புதமான சுவைமிக்க சூரணம்னே சொல்லலாம். ஸோ அதையும் நம்ம பயன்படுத்தலாம். இன்னொன்று சௌபாக்கிய சுண்டி அப்படின்ற ஒரு மருந்து இருக்கு. அந்த மருந்தும் செரிமானம் சார்ந்த உபாதைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான மருந்து. கூடவே அந்த மருந்து வந்து குழந்தை ஈன்ற பிறகு தாய்க்கு கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மருந்தும் கூட. ஸோ அதை நம்ம தாராளமாக பயன்படுத்தலாம். இன்னொன்று, நம்மக்கிட்ட தீபாவளி லேகியம் அப்படின்ட்டு ஒரு மருந்து இருந்தது. ஸோ தீபாவளி இனிப்புகளை சாப்பிட்டு முடித்த பிறகு ஒரு சின்ன உருண்டை மாதிரி அந்த காலத்தில் கொடுப்பாங்க. அது லேகியம் அப்படின்ற பேரில் இருந்தாலும் அது மருந்தாக நம்ம பார்க்க வேணாம், ஒரு இனிப்பாகவே அதை நம்ம ருசிக்கலாம். அதில் என்னென்ன இருக்குன்னா சுக்கு, மிளகு, சீரகம், வாய்விடங்கம், லவங்கப்பட்டை இதெல்லாம் பொடித்து பவுடர் பண்ணிட்டு அது கூட தேன், நெய்லாம் சேர்த்து லேகிய பதத்தில் செய்வாங்க. அவ்வளவு சுவையாக இருக்கும். பலகாரங்களால் ஏற்பட்ட செரிமான உபாதைகளுக்கு சிறந்த நிவாரணியாக அந்த தீபாவளி லேகியம் இருக்கும். ஸோ இந்த தீபாவளி லேகியமும் இப்போ பல்வேறு பரிமாணங்களில் வெவ்வேறு விதமாக தயாரிக்கப்பட்டுட்டு இருக்கு. ஒவ்வொரு வீட்லேயும் இப்போ தயாரிக்கிறாங்களான்னு தெரியல. ரொம்ப எளிதான ஒரு ப்ரிப்பரேஷன் தான், அதையும் நம்ம வீட்டில் தயாரித்து பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழலில் முடிந்த அளவுக்கு செயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த கலரேட்டிவ்ஸ் ஆட் பண்ண ஸ்வீட்ஸை தவிர்த்துட்டு பாரம்பரியமாக முடிந்த அளவுக்கு நம்ம வீட்டிலேயே செஞ்சு பலகாரங்களை சாப்பிட்டோம்னா அனைத்து திருவிழாக்களும் சரி பண்டிகைகளும் சரி உற்சாகமானதாக இருக்கும். நன்றி.